ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு லாங் வீடியோ. இந்த வீடியோவில் என் தம்பி ஒய்ஃப்க்கு ஏழாம் மாதம் நாத்தனார் பூ முடித்தேன். அதை வீடியோவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை மதியம் பத்தரை பன்னெண்டு ராவு காலம், அதனால் அதுக்கு மேலே ஒரு மணிக்கு மேலே பூ முடித்தோம். முன்னால் வியாழக்கிழமையே தட்டில் வைக்கிறதுக்கு வெத்தலை பாக்கு, பழம், வளையல், ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிட்டேன். வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு எழுந்து அஞ்சு வகை சாதம் ரெடி பண்ணி ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என் அப்பாவுக்கு கூட பிறந்த தம்பி பையன் ஒய்ஃபுக்கு நாத்தனார் முறையில் பூ முடித்தேன். அம்மா வீடு, சித்தப்பா வீடு எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் தான். ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா மதியம் ஒரு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். கொண்டு போன எல்லாத்தையும் வந்து தனித்தனி தட்டில் வரிசை மாதிரி எடுத்து வச்சுட்டோம். அப்புறம் நாங்கள் கொண்டு போன மல்லிகைப்பூ, கனகாம்பரம் எல்லாத்தையும் வந்து தலையில் ஜடைக்கு பதிலாக வந்து அழகாக சுற்றி விட்டுட்டோம். நாங்கள் எடுத்துகிட்டு போன அஞ்சு வகை சாதத்தையும் வந்து ஒரு தட்டில் இலைய வச்சு அதில் வந்து எல்லா சாதத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சோம். இது பத்தாதுன்னு எங்கள் சித்தப்பா வீட்டிலே சாதம், சாம்பார், வடை, பாயாசம், ரசம்ட்டு செஞ்சு வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் ஒரே தட்டுலேயே வச்சு நாங்கள் வரிசை கூடவே வந்து எடுத்து வச்சுட்டோம். அதுக்கு முன்னாடி அஞ்சு வகை சாதம் நான் என்னென்ன எடுத்துகிட்டு போனேன்னா, தயிர் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், லெமன் சாதம், மாங்காய் சாதம், இது எல்லாம் தான் நான் எடுத்துகிட்டு போனேன். கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆனாலும் அம்மா வீட்டுக்கு போகிறதா இருந்தாலே ஒரு சந்தோஷம்தான். அதுவும் இந்த மாதிரி விசேஷத்தில் எல்லா சொந்த பந்தங்களையும் பார்க்கறது இன்னமும் எல்லா பெண்களுக்குமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் அன்றைக்கி டேவும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லா சொந்தக்காரங்களும் வந்து வந்திருந்தாங்க, அத்தை, அத்தை பசங்க எல்லாமே. ரொம்பவும் சிம்பிளாக தான் அன்றைக்கி பூ முடித்தாங்க. இதுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா தாம்பூலம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. வர நலங்கு வைக்கிறவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறதுக்காக வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், பூவெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமத்தோட எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. இப்போ குத்து விளக்கை ஏற்றி ஸ்டார்ட் பண்ணிட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் குத்து விளக்கை ஏற்றிட்டு பொண்ணை வந்து உட்கார வச்சுட்டோம் நலங்கு வைக்கிறதுக்கு. தங்கச்சிக்கு அண்ணன்களும் வந்து நலங்கு வைக்கலான்ட்டு நலங்கு வச்சிட்ருக்காங்க. அது எல்லாரும் வந்து நலங்கு சந்தன நலங்கு வச்சுட்டு கையில் வந்து வளையல் போட்டு விட்டு பன்னீர் தெளிச்சுட்டு அங்கே வச்சுருந்த ஸ்வீட்டு சாப்பாடு எல்லாத்தையும் ஊட்டிட்டு போனாங்க. நலங்கு வச்சவங்க எல்லாரும் தாம்பூலம் வாங்கிட்டாங்க.
கடைசியாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரையும் உட்கார வச்சு நலங்கு வச்சாங்க. இப்போ நலங்கு வச்சு முடித்ததும் ஆழம் சுற்றிட்டாங்க.